வீட்டின் பூஜை அறையில் தினமும் தண்ணீர் வைப்பது மிகவும் நல்லது. இதனால் பல நன்மைகள் ஏற்படும். அவை என்னவென்று தெரியுமா? அதேபோல் நாம் தினமும் பூஜை அறையில் அமர்ந்து இஷ்ட தெய்வத்தின் மூல மந்திரத்தை கூறி தியானம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதால் நம் மந்திரத்தின் அதிர்வலைகள் தண்ணீரில் இறங்கும். பிறகு அந்த நீரை குடிப்பதால் நம் உடலுக்கு நல்லது. அதேபோல் தினமும் பூஜை அறையில் ஒரு சிறிய பாத்திரத்தில் நீரை வைத்து பூஜை செய்து மறுநாள் அந்த நீரை வீட்டின் கூரை மீது ஊற்றிவிட்டு புதிதாக தண்ணீர் வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் வீட்டில் துஷ்ட சக்திகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். அதேபோல் நாம் பூஜை செய்யும் பொழுது மணியடித்து பூஜை செய்வதால் வீட்டில் துர்சக்திகள் நெருங்காது மற்றும் தெய்வீக சக்தி வீட்டில் இருக்கும். நாம் பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது ஐம்பூதங்களும் இருக்க வேண்டும். பொதுவாக ஆகாயம் என்பது பூஜை அறையில் வியாபித்து இருக்கும். நிலம் என்பது நம்மை தாங்கி நிற்கின்றது. நெருப்பு விளக்கு ஏற்றும் பொழுது இருக்கிறது. காற்று என்பது இயற்கையாகவே இருக்கிறது. ஆனால் நீர் மட்டும் இருக்காது. அதனால் அவனம் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதால் ஐம்ப பூதங்களின் சக்தி கிடைக்கும் என்று ஐதீகம் கூறுகிறது.